பாருங்க பாருங்க.
அந்த ஐந்து பேத்துல ஒளிம்பி ஓடிட்டாங்க.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு
முன்னூறு மலை எடுக்கிறாரே.
மினிமர ஹமுதாவ மினிமர ஹமுதாவ மினிமர ஹமுதாவ பொலிஸ் அராஜகம், பொலிஸ் அராஜகம், பொலிஸ்.
எங்களுடைய தேசத்தினுடைய காவலர்களாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் இந்த நிலங்களை வைத்துக்கொண்டே இந்த பகுதியிலே ஒரு பாரிய விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விகாரை இடித்தளிக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும்.
அண்ணன் தியாக தீபம் திலீபன் அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், தமிழர் தேசம் மலரட்டும்.
பாருங்க பாருங்க பாருங்க.
எல்லாரையும் வரட்டாம், பிளேண்டி வருது.
ஓ சரியோ.
தேவத்ரு போண்டா.
அந்த ஐந்து பேத்துல ஒளிம்பி ஓடிட்டாங்க.
இனிமர பொலிசியன், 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 இனிமர பொலிசியன்.
மினிமர பொலிசியன், மினிமர பொலிசியன், මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව. சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්.
வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம். குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. வடுக்கினாரே, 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 வடுக்கினாரே. thaiyiddy, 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 thaiyiddy.
எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து.
வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம். குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. வடுக்கினாரே, வடுக்கினாரே, வடுக்கினாரே. மாதவனை, மாதவனை, மாதவனை. thaiyiddy, thaiyiddy.
மண் தையிட்டி மண், தையிட்டி மண். குருந்தூர் மலை, குருந்தூர் மலை. வெடுக்கு நாரி, வெடுக்கு நாரி, வெடுக்கு நாரி. உருத்திரபுரீச்சரம், உருத்திரபுரீச்சரம், உருத்திரபுரீச்சரம். கோணேச்சரம், நீராவியடி. மாதவனை, மாதவனை. மயிலத்தமடு, மயிலத்தமடு, மயிலத்தமடு. இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின், இந்த மண்ணங்களின் தையிட்டி மண் விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை, சட்டவிரோத திசை விகாரையை.
முறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், இந்த மண், இந்த மண், இந்த மண், தையிட்டி, தையிட்டி, குருந்தூர் மேலே, குருந்தூர் மேலே, வடக்கு நாடு, வடக்கு நாடு, உருத்திரபுரீச்சரம், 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 நிலாவரை, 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 நமது நிலம், நமது கடல், தையிட்டி, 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 இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத திசை விகாரையை சட்ட சட்ட
நெடுந்தீவு.
மினிமர கவுதாவ, அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே, அப்பே இடமே, மினிமர கவுதாவ, மினிமர கவுதாவ, மினிமர கவுதாவ, மினிமர கவுதாவ.
මිනිමර හමුදාව, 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 නීති විරෝධී පන්සලය
நீதி விரோதி பந்தலே,
වහා ඉවත් කරනු, වහා ඉවත් කරනු,
நீதி விரோதி பந்தலே, நீதி விரோதி பந்தலே, මිනිමර පොලිසියෙන්, මිනිමර පොලිසියෙන්, මිනිමර
වහා ඉවත් කරනු. අපිට එපා. පොලිසිය.
මිනිමර කවුදාව, මිනිමර කවුදාව, මිනිමර කවුදාව.
பொலிஸ் அராஜகம், பொலிஸ் அராஜகம், பொலிஸ் அராஜகம். இனவாத போலீசாரே, இனவாத போலீசாரே, ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன். මිනිමර හමුදාව, මිනිමර හමුදා පොලිසිය,
මිනිමර හමුදාව.
මිනිමර හමුදාව.
தனியாருக்கு சொந்தமான, தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து இங்கே ஒரு சட்டவிரோதமான ஒரு விகாரை ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டவிரோத விகாரை, அது விகாரை என்பதற்காக நாங்கள் அதனை அனுமதிக்க முடியாது. சட்டவிரோதமாக கட்டப்பட்டால் அது எதுவாக இருந்தாலும் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். யுத்தம் மூலம் எங்களுடைய தாயகத்தை ஆக்கிரமித்து கொண்டு எங்களுடைய தேசத்தினுடைய காவலர்களாக இருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு இராணுவ ஆக்கிரமிப்புக்குள் இந்த நிலங்களை வைத்துக்கொண்டே இந்த பகுதியிலே ஒரு பாரிய விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ சிங்களவர்களே இல்லாத இந்த பகுதியிலே இந்த விகாரை அமைத்ததனூடாக இந்த பகுதியை ஒரு நிரந்தரமாக ஒரு சிங்கள பௌத்த பிரதேசமாக மாற்றுகின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த சட்டவிரோதமாக எங்களுடைய கலாச்சார பண்பாட்டு அடையாளங்களை மாற்றி அமைக்கின்ற ஒரு நோக்கத்தோடு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை இடித்தளிக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கைக்காக கடந்த ஒரு ஆண்டுகளாக நாங்கள் இதிலே தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக நாட்டில் தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு பாரிய இனக்குரோதம் தீவிரமடைந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கு பிரதானமான காரணம் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களும் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களுடைய ஏவல் பேய்களாக இருக்கிற அல்லது ஏவல் கூலியாட்களாக இருக்கிற இந்த காவல்துறையும் நீதிக்கு புறம்பாக செய்கிற செயல்பாடுகளால் தான் இந்த இனவிரோதம் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய காவல்துறையினர் இந்த பிரதேசத்து மக்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டு மக்கள் பிரதிநிதிகளோடு சேர்ந்து இந்த காணிகள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் எங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டும் என்று போராடுகின்ற பொழுது எங்கிருந்தோ வந்து தென்னிலங்கையிலிருந்து வந்து சட்டவிரோதமாக இந்த விகாரையை கட்டி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பிக்குவுக்காக இந்த நூற்றுக்கணக்கான போலீசாரை இங்கே குவித்து இந்த மக்களுடைய உணர்வுகளை நசுக்கி அந்த சட்டவிரோத செயல்பாட்டுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போலீசார் நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இவ்வாறு இந்த படுகொலை செய்த, கடத்தல்களை செய்த, கொலைகளை செய்த இந்த இராணுவத்திற்கும் இந்த இனவெறி காடையர்களுக்கும் காவலாக இருந்ததன் விளைவாகத்தான் தமிழர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. தமிழ் மக்களுடைய வரிப்பணமும் தான் இந்த நாட்டிலே அரசாங்கத்திற்கு வருமானமாக கிடைக்கிறது. அந்த வருமானத்தில் இருந்துதான் இந்த காவல்துறையினருக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்குரிய சீருடை கொடுக்கப்படுகிறது, அவர்களுடைய குடும்பத்துக்கு வேண்டிய சகல சௌபாக்கியங்களும் இந்த வரிப்பணத்தில் இருந்து தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதையெல்லாம் எடுத்து அனுபவித்துக் கொண்டு வெறுமனே சிங்களவர்களுக்காக மட்டும் காவல்துறை இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கின்றது. தமிழர்களை தங்களுடைய ஒரு அடிமைகளாக நினைத்து அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே சட்டவிரோதமாக வருகின்றவர்களுக்கு, சட்டவிரோத விகாரைக்குள் நுழைகின்றவர்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இங்கே காணி உரிமையாளர்கள் இந்த இடத்திலிருந்து தங்களுடைய காணியை எட்டி பார்க்க முடியாத அளவிற்கு மிகவும் ஒரு கொடூரமான விதமாக இந்த ஸ்ரீலங்கா சிங்கள காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே இந்த அராஜகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த நீதிமன்றங்கள் கூட இந்த நியாயங்களை புரிந்து கொண்டு தீர்மானங்களை எடுத்து செயல்பட முடியாத அளவுக்கு இனவாதம் இலங்கையிலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. இது முடிவுக்கு வர வேண்டுமாக இருந்தால் மக்கள் புரட்சியினூடாகத்தான் நாங்கள் இதனை கொண்டு வர முடியும். மக்கள் எப்பொழுது பல்லாயிரமாக லட்சமாக திரண்டு போராடுவதற்கு முன்வருகிறார்களோ அப்பொழுதுதான் இந்த ஆக்கிரமிப்புகளை நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும். இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தங்களுடைய காவல்துறையை வைத்து போராட்டக்காரர்களை வீதியோரமாக வைத்துக் கொண்டு அவர்கள் ஆக்கிரமித்து காணிகளிலே கட்டடங்களை கட்டி விகாரைகளை கட்டி சிங்கள குடியேற்றங்களை செய்து இந்த ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே நாங்கள் பொறுப்போடு சொல்கிறோம், மக்கள் திரண்டு போராட வர வேண்டும். போராடுவதன் ஊடாகத்தான் நாங்கள் இதனை கட்டுப்படுத்த முடியும். போராடுவதன் மூலம் நிச்சயமாக நாங்கள் இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆக்கிரமிப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை நாங்கள் மீட்டெடுக்க முடியும். ஆகவே எல்லோரும் தொடர்ந்து நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தர வேண்டும். சட்டத்தரணி சுகாஸ் அவர்கள் சொன்னது போன்று எங்களா நாங்கள் உறுதியாக தொடர்ந்து இந்த மக்களோடு, பாதிக்கப்பட்ட மக்களோடு அவர்கள் முன்னெடுக்கிற இந்த போராட்டத்திற்கு நாங்கள் வலு சேர்க்கின்ற விதமாக தொடர்ச்சியாக நாங்கள் சேர்ந்து போராடுவோம்.
வெசாக் தினத்தை முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களும் சேர்ந்து மூன்று நாட்கள் தொடர் போராட்டம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஆரம்பமான போராட்டம் பல செய்திகளை ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் சில விமர்சகர்களுக்கும் சொல்லி நிற்கிறது.
நாலு பேர் போராடுகிறார்கள், நாற்பது பேர் போராடுகின்றார்கள் என்று கொச்சைப்படுத்தியவர்களுக்கு இன்று இந்த மண்ணிலே திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் ஒரு செய்தியை சொல்லி நிற்கிறது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் தங்களுடைய தாயகத்துக்காக, தங்களுடைய சொந்த மண்ணினுடைய விடுதலைக்காக இங்கே ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து திரண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டம் சொல்லி நிற்கின்ற செய்தி என்னவென்றால், இந்த சட்டவிரோத தையிட்டி விகாரை இந்த மண்ணில் இருந்து அகற்றப்பட வேண்டும். இது எங்களுடைய மண். ஆக்கிரமிப்பாளர்கள் சட்டவிரோத விகாரையை அகற்றுகின்ற வரை நாங்கள் இந்த மண்ணிலே திரண்டு போராடி கொண்டிருப்போம் என்ற ஒரு செய்தியை இந்த மக்கள் அரசுக்கு சொல்லி நிற்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான மக்கள், வயது வேறுபாடு இன்றி இளைஞர்கள், யுவதிகள், முதியவர்கள் என்று திரண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மண் மீது உள்ள காதலால். இது எங்களுடைய மண். இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படுமாக இருந்தால் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும், அல்லது இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும். அண்ணன் தியாக தீபம் திலீபன் அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், தமிழர் தேசம் மலரட்டும் என்ற அந்த பாதையிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் தொடரும்.